வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதிமுக தலைமையிலான கூட்டணி, திமுக தலைமையிலான கூட்டணி, பாஜக தலைமையிலான கூட்டணி, இந்த கூட்டணியுடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு? இப்போ பாஜகவுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் பாஜகவுடைய வெற்றிக்காக எஃபர்ட்டை போடுறாங்களா? இது மாதிரி நிறைய பேர் கேள்விகள் எழுப்புறாங்க. நீங்கள் திமுகவுடைய அலையன்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்க ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல இருந்தே இந்த கூட்டணியில் இருக்காங்க. அதை பற்றி நம்ம நிறைய பேசிட்டோம். இப்போ வந்து அவங்கள பற்றி பேச வேண்டாம். அதிமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் தேமுதிக, எஸ்டிபிஐ, அதிமுக இவங்க வந்து அரசியல் வேலைகளை பார்க்குறாங்க. ஓகே, இப்போ பாஜகவை பொறுத்த வரைக்கும் பாஜக கூட்டணியுடைய அந்த கெமிஸ்ட்ரி இருக்கு பார்த்தீங்களா, அது நல்லா ஒர்க் அவுட் ஆகுது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்குறோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா அதிமுக பாஜகவுடைய கூட்டணி வந்து இருக்கும்போது இப்போ ஒரு இடத்துல கேம்பெயின் பண்ணுறதுக்காக பொதுமக்களை வந்து சந்திக்கிறதுக்காக அதிமுக பாஜகவை சேர்ந்த தொண்டர்கள் வந்து போறாங்கன்னு வச்சுக்கோம். இஸ்லாமியர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி அப்படின்னா அதிமுகவினர் பாஜகவினர்கிட்ட என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீங்க உள்ள வர வேண்டாம் அப்படின்னு வந்து சொல்றது, இல்ல உங்களுடைய கொடியை வந்து வச்சுட்டு வாங்க, பாஜகவுடைய கொடியை வந்து நீங்க எடுத்துட்டு வர வேண்டாம், இது மாதிரியான சில ஸ்டேட்மெண்ட்டை வந்து முன் வச்சாங்க அதிமுகவினர். லோக்கல்ல இது வந்து நிறையா வந்து நடந்துச்சு. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா மறைமுகமாக பாஜகவை இன்சல்ட் பண்ற மாதிரி தானே. இப்போ எந்த இடத்துலையும் இப்போ எதிர்கட்சிகள் சும்மா அரசியலுக்காக மத அரசியலை வந்து பாஜக பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனா கடந்த பத்து வருஷத்துல மத கலவரம் அப்படிங்கிறது எங்கேயாவது நடந்திருக்கா? மத்திய அரசாங்கத்துடைய திட்டங்கள்ல எங்கேயாவது பாரபட்சம் இருக்குதா? ஹிந்துக்களுக்கு மட்டும்தான், சிறுபான்மை மக்களுக்கு கிடையாது அப்படிங்கிற எந்த ஒரு பாரபட்சமும் இல்லை, மத கலவரம் இல்லை. அப்ப கடந்த பத்து வருடம் ஆட்சி சுமூகமாக தான் போய்க்கிருக்கு. ஆனா அரசியல் கட்சிகள் அவங்களுடைய அரசியலுக்காக, அவங்களுடைய பாலிடிக்ஸுக்காக அவங்க பாஜக மத அரசியல் பண்ணுது அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க. அந்த பிம்பத்துல அதிமுகவும் வந்து மாட்டிக்கிறாங்க. கூட்டணி கட்சி அப்படிங்கிற அந்த கூட்டணி கட்சி அப்படிங்கிற முறையில கூட பாஜகவுக்கு அந்த ரெஸ்பெக்டை வந்து அவங்க கொடுக்கல. அவங்க என்ன சொல்லியிருக்கணும் அப்படின்னா, வாங்க உள்ள வாங்க, அவங்க மத அரசியல் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள்கிட்ட இதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கணும். அதுதான் கூட்டணி கட்சியுடைய தர்மம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அது நடக்கல. தோல்வி அடைந்த பிறகு பாஜக மேலதான் தூக்கி பழிய போட்டாங்க. சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் கிடைக்கல, அதனாலதான் நாங்க தோத்தோம், பாஜக உள்ள இருந்தா காரணம் அப்படின்னு சொல்லிட்டு bjp மேல பழிய தூக்கி போட்டாங்க தோல்விக்கான காரணத்தை. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்த கூட்டணி நிலவரம். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாஜக தலைமையிலான கூட்டணி நல்லா ஒரு பாண்டிங்கோட செயல்படுது அப்படிங்கிறத ஓரளவு நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. உதாரணத்துக்கு இப்ப அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா, நேற்று கோயம்புத்தூர்ல அண்ணாமலை அவர்களை ஆதரித்து பல இடங்கள்ல ttv தினகரன் அவர்கள் பிரச்சாரம் மேற்கொள்றாரு அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்தோம். ஓகே, ttv தினகரன் அவர்கள் தமிழகம் முழுவதும் பாஜகவுடைய வேட்பாளர்களை ஆதரித்து கேம்பெயின் வந்து பண்றாரு. பாஜகவுடைய தலைவர்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய வேட்பாளர்களை ஆதரித்து அவங்க வந்து பிரச்சாரம் பண்றாங்க. பாஜகவுடைய தேசிய தலைவர் ஜே பி நட்டா திருச்சியில் செந்தில்நாதன், அமமுகவுடைய வேட்பாளர் பேர் செந்தில்நாதன், அவரை ஆதரித்து ரோட் ஷோல வந்து கலந்துக்கிட்டாரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. தேனியில ttv தினகரன் அவர்களை ஆதரித்து அமித்ஷா அவர்கள் ரோட் ஷோ போறதாக இருந்துச்சு. ஆனால் லாஸ்ட் மினிட்ல அந்த அமித்ஷா அவர்களுடைய பயணம் வந்து கேன்சல் ஆயிருச்சு. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, சில பேர் இதுல ஒரு பிம்பம் வந்து கட்டமைக்கப்படுது. தமிழ்நாட்டில் bjp வந்து தோல்வி அடைஞ்சிரும் அப்படிங்கிறது அமித்ஷாக்கு முன்னாடியே தெரிஞ்சு போச்சு. அதனால தான் அவருடைய ப்ரோக்ராமை கேன்சல் பண்ணிட்டாரு அப்படிங்கிற ஒரு பொய்கள் வந்து வதந்தி வந்து பரப்பப்படுது. ஆனால் இதனுடைய உண்மை என்ன அப்படின்னா, தனிப்பட்ட காரணங்களுக்காக அமித்ஷா அவர்கள் அவருடைய இந்த ப்ரோக்ராமை கேன்சல் வந்து பண்ணியிருக்காரு. லாஸ்ட் டூ டேஸில் அவர் எங்கேயும் போல, பிரச்சாரத்துக்கெல்லாம் போல அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. பத்தாம் தேதிக்கு பிறகு அமித்ஷா அவர்கள் அவருடைய கேம்பெயினில் கலந்துக்குவார், தமிழகம் வருவார், தேனியில் ttv தினகரன் அவர்களை ஆதரித்து ரோட் ஷோவில் கலந்துக்குவார் அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. அப்போ பாஜகவுடைய தலைவர்கள் கூட்டணி கட்சியுடைய வேட்பாளர்களை ஆதரித்து கேம்பெயின் வந்து பண்றாங்க. தென்காசியில பாத்தீங்க அப்படின்னா ஜான் பாண்டியன் இருக்காருல்ல, பாஜகவோட கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி, அந்த ஜான் பாண்டியன் அவர்களை ஆதரித்து ராஜ்நாத் சிங் அவர்கள் தென்காசியில வந்து பிரச்சாரம் மேற்கொண்டாரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள் வேலூர்ல சௌமியா அன்புமணி இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களை ஆதரித்து கேம்பெயின் வந்து பண்ண போறாங்க. வேலூர்ல ஏசி சண்முகம் அவர்களையும் சௌமியா அன்புமணி அவர்களையும் ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொள்ள போறாங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை வந்து பார்க்குறோம். அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்டிஏ அலையன்ஸ் பார்த்தீங்கன்னா நல்ல பாண்டிங்கோட செயல்படுறாங்க. தலைவர்களை மாதிரி தொண்டர்களும் களத்துல வந்து நல்ல ஒற்றுமையாக பிரச்சாரம் மேற்கொள்றாங்க. இப்போ ஒரு பாஜக வேட்பாளர் வந்து போட்டியிடுறாரு அப்படின்னா அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய பாமக, அமமுக, ஓபிஎஸ் அவர்களுடைய சப்போர்ட்டர்ஸ் இவங்கெல்லாம் வந்து சப்போர்ட் பண்றதை நம்ம களத்துல வந்து நேரடியாகவே பார்க்க முடியுதுங்க. திருவண்ணாமலை பாஜக வேட்பாளர் அஸ்வத்தாமன் அவர்களை ஆதரித்து பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் பிரச்சாரம் வந்து மேற்கொள்றாரு. தென்காசியில பாத்தீங்கன்னா ஆனந்தன் ஐயாசாமி அவர்களுக்கு தான் சீட்டு வந்து கிடைக்கும் அப்படின்னு எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. பாஜகவுடைய வேட்பாளர் தென்காசியில bjp ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. ஆனா ஜான் பாண்டியன் அவர்களை நிப்பாட்டிட்டாங்க. இருந்தாலும் இங்க யார் ஆனந்தன் ஐயாசாமி அவர்கள் ஜான் பாண்டியன் அவர்களை ஆதரித்து வீதி வீதியாக பிரச்சாரம் மேற்கொள்றாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இது மாதிரி பல உதாரணங்களை தஞ்சாவூர்ல கருப்பு முருகானந்தம் அவர்கள் போட்டியிடுறாரு. அவருக்கு பக்க பலமாக வைத்திலிங்கம் இருக்காரு பார்த்தீங்களா, ஓபிஎஸ் அவர்களுடைய ஆதரவாளர் முன்னாள் அமைச்சர் வைத்திலிங்கம் அவர்கள் கேம்பெயின் வந்து பண்றாரு. நல்ல ஒரு சப்போர்ட்டிவா இருக்காரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. அப்ப இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாஜக தலைமையிலான கூட்டணி நல்ல பாண்டிங்கோட செயல்படுறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தேர்தல் முடிவுகள்ல நல்ல ஓட் ஷேரை பாஜக கூட்டணி வாங்குவாங்க அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கணிப்பாக இருக்கு. இதே கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இதே கூட்டணி அப்படிங்கிறது உறுதி ஆயிடுச்சு. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான வேலைகளை ஸ்பீடாக வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னா டெஃபினட்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அண்ணாமலை சொல்ற மாதிரி கூட்டணி ஆட்சியாக தான் இருக்கும், தனித்து ஒரு கட்சி ஆட்சியை வந்து பிடிக்க முடியாது அப்படின்னு அண்ணாமலை தொடர்ந்து சொல்லிட்டு வராரு. அது உறுதி ஆயிருங்க. உங்களுடைய பார்வை என்ன இந்த டாபிக் குறித்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.